Hi friends, welcome to Rajini Arumugam channel. Superstarrajinikanth அவர்கள் தனது ஆன்மீக பயணத்தை முடித்துவிட்டு நேராக அப்படியே டெல்லி போயிருக்கிறாரு. தனது நண்பர் சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் பெற்ற வெற்றிக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாரு. கூடவே வந்து ஸ்டாலினுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் மூணாவது தடவையாக பிஜேபி ஆட்சி அமைக்கப் போகிறது. கூடவே பிரதமராகும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை வந்து பரிமாறி இருக்கிறாரு தலைவர். தலைவர் வந்து அரசியல் களத்தில் இல்லைனாலும் அவரை சுற்றியே வந்து அரசியல் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே மூணாவது தடவையாக பதவியேற்க இருக்கும் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய பதவியேற்பு விழாவில் தலைவர் ரஜினிகாந்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் சோசியல் மீடியாவில் ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. கூடவே சந்திரபாபு நாயுடு அவர்களும் போன் மூலம் ரஜினிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தலைவர் வந்து போனாலும் போகாட்டினாலும் அது தலைப்பு செய்தி தான். பார்க்கலாம் தலைவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். தலைவர் போகிறாரா இல்லை கூலி படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்கிறாரான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றினவங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ண தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.